இங்க பாருமணி, உன் மேல கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கு. வர்ற கஸ்டமர்கிட்ட டிப்ஸ் நீயா வாண்டடா கேக்குறன்னு. இனிமே உன் மேல கம்ப்ளைண்ட் வந்துச்சு வேலையை விட்டு தூக்கிடுவேன் பாத்துக்க.
எல்லாம் எல்லாம் மெதுவா போங்க, சாவி வாங்கிட்டு தானே போறிய பெரிய பொண்ணுகிட்ட. பதில் சொல்லுதுவலான்னு பாரு, என்ன ஓட்டம் ஓடுதுவே எவ்வளவும். சாவி வாங்கிட்டு தான் போறாளுவ லட்சுமி. இந்தா இப்பதான் பெரிய பொண்ணு கொடுத்து விட்டா. ஐயே எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, நம்ம ரெண்டு ரூம் தானே எடுத்தோம். இப்போ உள்ள போகும்போது மேனேஜர்காரன் பார்த்தான்னா எதுவும் கேட்பானோ? அதெல்லாம் அவன் பார்த்துக்கிட்டா இருக்க போறான், எத்தனை பேர் வாராவே போறாவேன்னு. அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டான். வாங்க நம்ம போவோம். இல்லக்கா, அவனுக்கு எத்தனை ரூம்பு வாடகை போயிருக்கு, எப்போ அவிய போவாவே ரிட்டர்னு எல்லாமே அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிடுவானுவல்ல. வேற ஆளுவ மூஞ்ச பார்த்தாலும் அவங்களுக்கு இத்தனை நம்பர் ரூம்ல விவி இருக்காவன்னு தெரியும்ல. அப்ப நம்மளாம் ஆளுவ அதிகம், அப்ப மூணு ரூமா எடுங்கன்னு அவன் சொன்னான். ரூமுக்கு இத்தனை பேர் தான், மீதி இருக்க ஆளுகளுக்கு இடம் பத்தாது, அதனால வேற ரூம் எடுங்கன்னு நம்மளும் மாண்டோன்னு சொன்னோம். அவன் இப்போ அவனுக்கு பார்த்த உடனே ஞாபகம் வந்துருமோ நம்ம மூஞ்சிட்டு தான் கேட்கேன். ஆமா லட்சு, அதுக்கு தான் நாங்கள் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம் பெரிய பொண்ணு நானும். அப்படி என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்கியே? நம்ம நேற்று ரூம் எடுக்கும்போது ஒரு ரூம் சர்வீஸ்காரங்கிட்ட தானே நம்ம காசை கொடுத்து ரூம் எடுத்தோம். அந்த ஆளை பிடிச்சி தான் நம்ம மறுபடியும் இப்போ உள்ளே போனோம். அவன்கிட்ட போய் நம்ம இப்போ என்னத்தை கேட்க? மேனேஜர்காரன் எடுக்க முடிவு தானே, அவன் என்ன பண்ணுவான்? ஏதோ மேனேஜர்காரன் இல்லைன்னா தான் கண்ணை தப்பி நம்மளும் ரெடி ஆகிட்டு கிளம்பி வெளியே போயிட்டோம். இப்போ தங்கதுக்கு மறுபடியும் வரும்போது அவன் கேட்பான்ல, நீங்கள் எத்தனை நம்பர் என்ன யாது எத்தனை பேர் இருக்கியேன்னு. எங்ககிட்ட எக்ஸ்ட்ரா காசை வாங்கிக்கிட்டு தான் நீ ரூம் தந்த, இப்போ எங்களை உள்ள சேர்க்கலன்னா உன்னைய வேலையை விட்டு அனுப்புறதுக்கு நாங்கள் மேனேஜர்கிட்ட நாங்களே போய் உண்மையை சொல்லிடுவோம்னு சொல்லி அவனை மிரட்ட வேண்டியதுதான். ஏலா அது தப்பு. உதவி பண்ணுனவே முதுகுலையே குத்தணும்னு நினைக்கிறதுலாம் ரொம்ப பெரிய தப்பு. அவன் வயிற்று பிழப்புக்கு அவன் வேலை செய்ய வந்திருக்கான், அங்கே போயிட்டு நம்ம எப்படி சொல்லி தந்துருவேன் வேலை செய்யறோம்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தப்பு. அப்படின்னா லட்சு ஒரே ஒரு ஐடியா தான் இன்னொன்று இருக்கு. என்னலா சொல்லு.
இப்போ உள்ளே போக முடியுமான்னு பார்ப்போம். போக முடியலன்னு வைங்க, நேராக கொஞ்ச நேரமாக ரயில்வே ஸ்டேஷனில் போய் உட்கார்ந்துட வேண்டியது தான். அப்புறம் இந்த மேனேஜர்காரன் தூங்குனதுக்கப்புறம் நைஸாக வந்து நீங்கள் த கதவை திறந்து விட்டீங்கன்னா நாங்கள் உள்ளே வந்து படுத்துக்கிடுவோம்.
எல்லாம் நீங்க ரெண்டு பேருமே ரயில்வே ஸ்டேஷன்ல போய் கிடக்க போறிய? நாங்க ரெண்டு பேர் இல்ல, உங்களையும் சேர்த்து மூணு பேரு. வாங்க போவோம். எல்லாம் நான் வரல, சும்மா சொன்னேன். நாலு முடிய கூப்பிட்டு போறோம். நீங்கள் எல்லாம் பிள்ளைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு பத்திரமா இருங்க உள்ள. எல்லாம் எனக்கு நல்லா தூக்கம் வருது, போய் தூங்கலான்னு பார்த்தேன். நீங்கள் போய் என்னன்னா என்னைய கூப்பிடுறீங்க? இங்க பாருங்க, எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தான். அதுக்கப்புறமா மேனேஜர் தூங்கிட்டாருன்னு தெரிஞ்சா ஒரு ஃபோன் அடிச்சா நாங்கள் பாட்டுக்கு ஓடி வந்துருவோம். அதுக்கப்புறமா நீங்கள் ரூமு கதவை திறந்து விட்டா மட்டும் போதும், டபக்குன்னு வந்து படுத்துக்கிடுவோம். இல்லைன்னா ரோட்லேயே தான் கிடக்கணும், பார்த்துக்கிடுங்க. அவ்வளோரையும் வெளியே போங்கன்னு அடிச்சு பத்திடுவான். ஏலா வேணா அப்ப நான் வாரேன், இவையெல்லாம் வேணா பிள்ளைகளோட பார்த்துக்கிட்டு தூங்கட்டும். சரி, யாரோ ஒருத்தர் எங்க கூட வந்தா சரியா. உள்ள வாங்க, முத போய் பார்ப்போம். மேனேஜர் யாரும் இல்லைன்னா நேரா ரூமுக்கு போயிடலாம். அதுக்குள்ள நீங்க ஏன் இவ்வளோ திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்கியே?
எதுக்கும் எச்சரிக்கையாக ஒரு பிளான் வச்சுக்கிடலாமே, பேக்கப் பிளான்னு தான்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, வாங்க.
ஐயோ மேனேஜர் சாரே, அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க. நான் ஏதோ பீடி சிகரெட்டுக்கு கொஞ்சம் வாங்குவேன் பத்து இருபது, அதை யாரோ உங்ககிட்ட தப்பா சொல்லிட்டாங்க. நீங்க அதை எதுவும் பெருசா எடுத்துக்கிடாதீங்க ஐயா.
ஐயையோ மேனேஜர்காரன் இருக்கானே.
என்னாச்சு பெரிய பொண்ணு, மேனேஜர்காரன் இருக்கானோ நம்ம நினைச்ச மாதிரியே?
ஆமாளா உமா, இப்போ நம்ம உள்ளே போனால் சரிப்பட்டு வராது.
இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங் பாத்துக்க மணி. இதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட காசு வாங்கிட்டு வேண்டாத வேலை பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா பாத்துக்க.
ஐயோ பெரிய பொண்ணு, இந்த மேனேஜர்காரன் இந்த ஆளை திட்டுறத பார்த்தானா இவருக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கேன்.
ஆமாம், எனக்கும் அதே மாதிரி தான் தோணுது.
இங்க பாருங்க மேனேஜரே, இனிமே நான் இந்த மாதிரி காரியத்தை எப்பயும் செய்ய மாட்டேன் பத்துக்கிடுங்க.
ஏன்னா நீங்க என்னத்துக்கு இங்கே உத்து பார்த்துட்டு நிக்கிய? வாங்க. அட லூசு கோயா பத்திராளியக்கா, அங்க பாருங்க மேனேஜர்காரன் இருக்கான். நாங்க வெளியே போயிட்டு அப்புறமா வாரோம், எங்களை ஃபோன் பண்ணி மட்டும் கூப்பிடுங்க. இந்த ஆளு இந்த நேரத்துல இங்கன்னு இல்லாத நேரத்துல. ஐயா ஆமா சரிலா, அப்ப நீங்களும் வெளியே ஓடுங்க, அவன் பாத்திர போறான்.
ஆ சரி மைனி, ஞாபகமாக ஃபோன் பண்ணுங்க என்ன.
ஆ சரி சரி, ஃபோன் பண்ணியே ஃபோன் பண்ணியே. என்னாச்சுக்கு அவிய வர முடியாம ஆகிப்போச்சோ? ஆமா, நீ அது பாட்டுக்கு கண்டுக்காத மாதிரி வந்துரு. இவ்வளோ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்ல. எல்லார்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு மூஞ்ச ரிஜிஸ்டர் பண்ணா வேற அவனும் கேட்க தான் செய்வானுவேன். இதுக்குதான் இருக்க இடம் தெரியாம இருக்கணுங்குது. என்னடா ரெண்டு பேரும் வெளியே ஓடியாரியே, என்னாச்சு?
இல்லை அப்புறம் சொல்கிறேன், ஓடியாங்க ஓடியாங்க.
போ, அங்க நாற்பத்தொன்னா நம்பர் ரூம்ல ரூம் சர்வீஸ் சரியில்லைன்னு சொன்னாங்க. போய் என்ன ஏதுன்னு பார்த்து சரி பண்ணு போ.
ஆ சரி சார்.
பாரா, வந்ததும் வராததுமா எப்படி கொரட்டை விட்டு தூங்கியதே?
தூங்கலாம் செய்யலப்ப, முழிச்சு தான் கிடக்கேன்.
முழிச்சுதான் கிடக்கியா? கூலிங் கிளாஸ்லாம் போட்டுக்கிட்டு தூங்குறியேன்னு பார்த்தேன்.
நீங்கள் வே லைட்டும் ஆஃப் பண்ண மாட்டிய, அதனால தான் இருட்டுக்காக கண்ணாடி போட்டிருக்கேன். அப்படியே கண்ணாடி போட்டுக்கிட்டு தூங்கணுன்னா டக்குன்னு தூக்கம் வந்துடும். அதான்.
சோனி, அங்க பாரு, சந்தியாவும் கண்ணாடி போட்டுட்டு தான் தூங்குறா. பூமாரி, நீ அவளை பத்தி லேஸ்ல நினைச்சிடாத. அவ முழிச்சு கிடந்துகிட்டே கனவு கண்டுகிட்டு இருப்பா. நம்ம எதுவும் சொல்லுவோன்றதுக்காண்டி அப்படியே கண்ணை முடிக்கிட்டு இருக்கணும்ல, அதுக்காண்டி அந்த கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு அப்படியே முழிச்சு கிடந்தே கனவு கண்டுகிட்டு இருப்பா. இப்போ ஒரு டூயட்டுக்கு போனாலும் போயிருந்திருப்பா. எவ சும்மா இருங்கவ, ஒரு மனுஷிய நிம்மதியா தூங்க விட முடியல. முழிச்சுதான் இருக்கியா? அநேகமா நீ ஒரு டூயட்டுக்கு போயிருப்பேன்னு நினைச்சேன். சிப்ப நாய. பாத்தியாவ சோனி, சந்தியாக்கு லக்கு தான். அவ ஆளு அவ போற இடமெல்லாம் தொடர்ந்து பின்தொடர்ந்தே வராரு.
ஆமாம், மெரினா பீச்சுக்கு வந்திருக்காரு. நம்ம குயின்ஸ்லாண்டு போனால் குயின்ஸ்லாண்டுக்கு வந்திருக்கிறாரு. என்ன ஒரு கோ இன்சிடென்ட் பத்தியா?
எப அதெல்லாம் தற்செயலா நடந்த விஷயமா இருக்காது. ஏற்கனவே சந்தியா பிளான் பண்ணி எல்லாம் பிளான் போட்டு சொல்லி அதுக்கப்புறம் தான் அந்த பையன் வந்திருப்பான்னு எனக்கு என்னமோ தோணுது. அவகிட்ட கேட்டா இல்லைங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. இப்ப சோனி வாயை முடிக்கிட்டு சும்மா இரு, அம்மா வந்துட போற. அவ காதுல விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், நான் செத்தேன். நீ பாட்டுக்கு ஒரு கதையை கட்டி போட்டு என்னைய கொன்னுறாத. உன்னையெல்லாம் நம்ப முடியாது போடி. நம்பலன்னா போ, எனக்கு என்ன வந்துச்சு? இதுல என்ன காமெடின்னா, அவிய அத்தை ஃபேமிலி கூடயே நம்மளும் சேர்ந்து போய் அவிய ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வந்திருக்கோம். என்ன கொடூரம் பத்தியா?
ஆமாவே, நம்ம மெரினா பீச்சில் ஒரு பையன்கிட்ட சண்டை வேற போட்டோம். அந்த பையன் ஹோட்டல்லே போய் நம்ம சாப்பிட்டுட்டு வந்திருக்கோம் வாசியில. ஆச்சரியமாக தான் இருக்கு. இத்தனைக்கும் அதுவும் நம்ம ஊர் சைடுக்காரன் போல இருக்கு. நான் கூட கொரியாக்காரன் நினைச்சிட்டேன்.
ஆமாம், சோனி வேற பிடிஎஸ் ஆர்மி. நானும் கனவுலாம் கண்டேன். இப்போ ஒன்றும் நடக்காது போல இருக்க.
சே சும்மா இருங்கவே. என்ன அங்க சோனிக்கு தனி ட்ராக் ஒன்று ஓடுது போல இருக்கு. இப்ப இங்க பாரு, நீ நினைக்க மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நான்லாம் அந்த பையனை ப்ரோன் தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அவனும் சிஸ்டர்னு சொல்லிட்டான். உங்க கதை மாதிரிலாம் என் கதை ஒன்றும் கிடையாது. நீ எங்க சரண அண்ணன்னே சொல்ல மாட்டேங்கியே. வாயை மூடிட்டு போ. இப்ப புரியுதா நீ நானும் ஒண்ணு கிடையாதுன்னு? என்ன சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கியே, தூங்கலையா? ஆ இல்ல பெரியம்மா, சண்டைலாம் போடல. சரி சரி, சீக்கிரம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்குங்க. கால காலத்துல தூங்குனாதான் காலையில சீக்கிரமா எந்திரிப்பியே. பெரியம்மா எங்க அம்மா எல்லாம் காணோம். அம்மா எங்க அம்மா இன்னும் காணுமே. பூமாரி, உங்க அம்மா பக்கத்து ரூம்ல தான் தூங்கியாவ. அங்க சதீஷ் அப்புறம் ஜெகன் உங்க மா தாத்தா பாட்டி எல்லாம் தூங்குறாவல்ல, அந்த ரூம்ல தான் உங்க அம்மையும் போய் தூங்க போறேன்னு சொல்லி போறாவ. பெரியம்மா அப்ப எங்க அம்மா? லட்சுமி பெரிய பொண்ணுலாம் கொஞ்சம் கழிச்சு வருவாவ. அவையெல்லாம் வெளியே நிக்காவ. ரூம்ல அங்க மேனேஜர் வேற இப்ப விட மாட்டான்னு சொல்லி பயந்து வெளியே தான் நிக்காவ. கொஞ்சம் கழிச்சு வருவாவ. நீங்கள் போய் தூங்குங்க. யாரும் இல்லாத நேரம் தான் கூப்பிட முடியும் அவியல உள்ள. அதனால நீங்க தூங்குங்க, நான் பார்த்துக்கிடியாத. ஐயோ அப்படியா பெரியம்மா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்களே தூங்குங்க. சின்ன பொண்ணு தூங்குனியா இல்லையா?
ஆ ஆ தூங்க போகிறேன் தூங்க போகிறேன்.
முதல்ல லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குங்க அவ்வளோ நேரம். ஆ சரி பெரியம்மா. இந்த பெட்டுவே நல்லா பெரிய பெட்டாக தான் இருக்கு. அட்ஜஸ்ட் பண்ணி படுத்து அவ்வளோ நேரம் படுக்கலாம். இந்த ரூம்ல விட மாட்டேங்கானுவேன் என்ன பண்ண? சே பாவம் அம்மா.
இங்கே பாருங்க, நம்மளை மாதிரி எவ்வளோ பேர் இடம் இல்லாமல் எப்படி படுத்து தூங்கியாவேன்னு.
அட பாவமே, இவியெல்லாம் ஊரை விட்டு ஊர் வந்து தான் இப்படி கஷ்டப்படி ஆவலோ?
யாருக்கு தெரியும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும்.
செவத்த பாவம் தான், இடம் இல்லாம தானே இங்க வந்து தூங்குதுவே. இப்போ நம்மளும் இங்கனையே தூங்க போறோம். ஆம்பளை ஆள்வளா இருக்கே அவ்வளவும். சே சே இல்ல லட்சு, உங்களை நாங்க உள்ள கொண்டு போய் சேஃபா தூங்க வைப்போம் வாங்க.
ஆமாம் லட்சு, நம்ம இப்போ இந்த பிளாட்ஃபார்மில் தூங்க போகிறதில்ல, உள்ளே இருக்கு. வாங்க நம்ம அங்கே போய் தூங்குவோம், கொஞ்ச நேரத்துக்கு தானே.
கொஞ்ச நேரத்துல பத்திராளியக்காவோ இல்ல சரசம் யாராவது போன் அடிச்சுனாலும் நம்மளை கூப்பிட்டா நல்லா இருக்கும். அதெல்லாம் கூப்பிடுவாவே, வாங்க நீங்க. ஏன்னா இது ட்ரெயின் வர்ற இடம்ல, இங்கன வந்து படுத்து எங்க ட்ரெயின்ல நஞ்சு சாவதுக்கா? அட வாங்க லட்சு, உங்களை ஒன்னும் நாங்க தண்டவாளத்துல படுக்க வைக்காண்டோம், உங்களை சேஃபா படுக்க வைப்போம்னு சொல்லியிருக்கோம்ல. ஐயே எனக்கு பயமா இருக்கு. இதுக்கு நம்ம கூட ஒரு ரூமே எடுத்திருந்திருக்கலாம். காசு கிசு பத்தலைன்னா எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லினாலும் கவினுக்கிட்ட போட்டு விட சொல்லியிருந்தா போட்டு விட்டுருந்துருப்பான். நம்ம தேவையில்லாம போட்டுக்கிட்டு ரிஸ்க் எடுக்கமோன்னு தோணுது பெரிய பொண்ணு எனக்கு.
ஒரு ரிஸ்க்கும் இல்லக்கோ, வாங்க நீங்கள்.
ரயில்வே ஸ்டேஷன் முழுக்க ஆம்பளையால் விழாதாமல இருக்கானுவே, பயமா இருக்கு.
நம்ம ட்ரெயின்லேருந்து இறங்கும்போது நிறைய பேர் தூங்கி எழுந்தாவே ஒரு இடம், அந்த இடத்துல நம்ம போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கிடலாம். நான் இடம்லாம் பார்த்து வச்சுருக்கேன்.
பார்த்து வச்சுக்கிட்டு அந்த பிளானை போட்டியிலோ.
ஆமாம் லட்சு.
இங்க பாருங்க, அவ்வளோ மூளைக்கு மூளை எப்படி படுத்து தூங்கியாவேன்னு. இந்த மாதிரி நமக்கும் தூங்குறதுக்கு ஏதாவது ஒரு இடம் கிடைக்கும். பிச்சைக்காரங்க கிட்ட பிச்சை எடுத்தாவது உங்களுக்கு ஒரு இடம் வாங்கி தர முடியும்னா என்னண்ணா?
எதுக்கு உமா லட்சு பிச்சை எடுக்கிறதுக்கா?
சும்மா இல்ல லட்சு குறைச்சிக்கிட்டு போயிட போகுது. ஏலா உங்களோட நம்பி வந்தாலும் அலங்கதான் செய்யும்.
கோவப்படாதீங்க லட்சு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வாங்க வாங்க.
இங்க பாருங்க எப்படி வாயை புலந்துக்கிட்டு அவ்வளவும் தூங்குதுன்னு. அவ்வளவும் எப்படி சொகுசா சொந்த வீட்டுல படுத்து கிடக்கானாங்க படுத்து கிடக்குதுன்னு பாருங்க. பொய்யாரமா கால் மேல காலை போட்டுக்கிட்டு. ஆமா, இவையெல்லாம் ஏன் இங்கே வந்து படுத்து கிடக்காத?
ம் வியாண்டுதல் லூஸ் லட்சு, அவியெல்லாம் ட்ரெயின் ஏறுறதுக்கு காற்று கிடக்காவ.
ஓ, ராத்திரி ட்ரெயினுக்கு ஊருக்கு கிளம்புற எல்லாம் இங்க வந்து காத்து கிடப்பாவளோ?
ஆமாம் ஆமாம், அதான் காற்று கிடக்காவ.
ஒரு இடத்துக்கு போறேன்னா அதுக்கு இப்படியா கிடந்து தூங்கியது நடு ரோட்ல. எம்மா, இதெல்லாம் எனக்கு பார்க்க புதுசாதாம்மா இருக்கு. ஐயோ உமா, இந்த இடம் இன்னும் மோசமா உள்ள இருக்கு. இதுலயும் அழுவ படுத்து தான் கிடக்கு. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு என்னமோ கஷ்டமா இருக்குல்ல. கஷ்டமா இருந்தா இதெல்லாம் பார்க்காதீங்க, அப்படியே கண்ணை மூடிட்டு வந்துருங்க. பாவம் தான் சவத்தை, அவ்வளவும் பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டே இருக்குதுவே, வயசானதுவெல்லாம் இருக்குதுவே, பார்க்க பாம்போல இருக்கு. நம்மளை விட எவ்வளவு பேர் கஷ்டப்படுறியே இருக்கதான் செய்யாவ என்ன?
ஆமாம் லட்சு, நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படியும்னு நினைப்போம். ஆனால் நம்மளை தாண்டி எத்தனை பேர் எவ்வளவோ சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் தங்க இடம் இல்லாமல் எவ்வளோ பேர் இப்படி பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷன்னு தங்குறாவ தெரியுமா? அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளாம் எவ்வளவோ தேவலான்னு தோணும். இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது தான் அந்த கஷ்டத்தை நினைக்கும் போது இன்னும் வருத்தமாக இருக்கும்.
நீ சொல்றது சரிதானா பெரிய பொண்ணு? ம் வாங்க லட்சு, கடைசியா உங்களுக்கு ஒரு இடத்த கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கு மேல நீங்க தங்கதுக்கு பாதுகாப்பான இடம் வேற எங்கேயுமே இருக்காது. எங்கெல்லாம் அந்த இடம்? இந்தா லட்சு, நீங்க நிக்கியல்ல அந்த இடம் தான். என்ன லட்சு வாயை புழக்கிறிய? தாஜ் ஹோட்டல்ல ரூம் எடுத்து தருவேன்னு பாத்தியல்லோ? நம்ம பார்த்த எல்லா இடத்தை விட இந்த இடம் எவ்வளவோ பெட்டராகவும் சேஃபாகவும் இருக்கு. அதனாலதான் இங்கே கொஞ்ச நேரம் இருங்க, இதுல படுங்கன்னு சொல்லி.
ஆமாம் லட்சு, கொஞ்ச நேரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
இல்ல வெளியே சொன்னா கேவலம்ல. ஊருக்கு போயிட்டு சென்னைக்கு போனோம், இப்படி சுத்தி பார்க்க, இப்படி பஸ் ஸ்டாண்டில் இப்படி படுத்து தூங்கிட்டு வந்தோன்னு வெளியே கிளியே எங்கேயும் சொல்லி விடாதீங்களா, அவ்வளோ சிரிச்சு விடுவாவே. ஒரு ரூம் எடுத்து தங்க கூட வக்கு இல்லாமையா இப்படி போனீங்கன்னு சொல்லி இருக்க கை காசை போட்டுனாலும் ஒரு நாள் ரூம் எடுத்து தங்கிட்டு போயிருந்திருக்கலாம். அப்புறம் காசு பத்தலன்னா போட்டு விட சொல்லிட்டு இப்பதான் போன்லேயே ஜிபே கீபேங்க அவளை அதுல போட்டாதான் நம்ம எடுத்து செலவு பண்ணிக்கிடலாமே. வேற என்னத்துக்கு இப்படி பண்ணிட்டு அடக்கிய நீங்க? இங்க பாருங்க லட்சு, வீணாலாம் காசை செலவு பண்ணக்கூடாது லட்சு. இப்போ உங்களுக்கு இதுல தங்கியதுக்கு என்ன குறைச்சல்னு சொல்லுங்க. பாருங்க, உங்களை சுத்தி பாருங்க, எவ்வளவு பேர் எப்படி அழகா தூங்கியாவன்னு. நம்ம என்ன நாள் முழுக்க இங்கேயே கிடக்க போறோம்? நம்ம ஒரு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு நம்ம போவோம். இங்கே கொஞ்ச நேரம் இருந்தாலும் இப்படி டைம் பாஸ் ஆயிரும். பாருங்க, சுத்தி பாருங்க, நடக்கிறதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு நேரம் போயிடும். இதெல்லாம் நீங்க இந்த அனுபவத்தெல்லாம் வந்து நீங்க காசு கொடுத்தா கூட பார்க்க முடியாது.
ஆமாம் லட்சு, இப்போ தான் உட்காருங்க.
வாங்க லட்சு, வாங்க, முத வந்து உட்காருங்க. இதுக்கெல்லாம் கூச்சப்படக்கூடாது, வாங்க. பாருங்க, பெரிய பொண்ணே உட்கார்ந்துட்டா, நீங்க தான் உட்கார மாட்டேங்கீங்க.
நாங்கள் உங்களை சொல்லி தானே கூப்பிட்டு வந்தோம். உங்களை என்னமோ ஏமாற்றி கூட்டிட்டு வந்து இங்கே வந்து ஏமாற்றி விட்ட மாதிரிலாம் நீங்கள் முழிக்கிய திருத்திருன்னு.
அதுக்கு இல்லலா, எனக்கு ரொம்ப மாதிரி சங்கடமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உட்காருங்க, சரியாயிடலாம்.
இங்க பாருங்க லட்சு, நீங்க வேணா படுத்து தூங்குங்க, நாங்க பக்கத்துல ஒரு துண்டை விரிச்சு போட்டுறியோம். அப்படியே கொஞ்சம் கலெக்ஷனும் வந்துச்சுன்னு வைங்களா, அப்படியே அள்ளிடலாம். ஏது அனாதை படம் இல்ல கிடக்கு, இதை அடக்கம் பண்ணியதுக்கு காசு வேணும்னு துண்டை விரிப்பியோ? சே சே அப்படி இல்லை லட்சு, பிச்சைக்காரங்க தான் இதுல இருக்காங்கன்னு நினைச்சு காசு போட்டுட்டு போவாம்ல. நமக்கு காலையில எந்திரிச்சதை ஒரு காப்பி டீ ஏதாவது வாங்கி குடிக்கிறதுக்கோ செலவு பண்ணதுக்கோ ஆகும்ல, அதான் பார்த்தேன். கடைசியில பிச்சைக்காரர்லையும் கேவலமா ஆயிட்டு போறீங்களா நீங்கள்?
ஏலா உமா சும்மா இரு, லட்சுமி அக்கா தான் கோவப்படியாவல்லாம்.
சரி சரி பெரிய பொண்ணு, அப்ப நீ படுத்துக்க, நான் உனக்கு பதிலாக கலெக்ஷன் பண்றேன்.
ஏன் வேணும்னா நீ படு, நான் துண்டை விரித்து உனக்கு பதிலாக நான் கலெக்ஷன் பண்ணியேன்.
சரி, யாரு கலெக்ஷன் பண்ணா என்ன, நமக்கு டீ காஃபி செலவுக்கு காசு வந்தா சரிதான். ஊருக்கு போய் கிடட்டும், ரெண்டு பேரும் மாமியார்கள்ட்டையும் சொல்லி மாப்பிள்ளை மார்கள்ட்டையும் சொல்லி இவ்வளோ காலை முடிச்சு வீட்டில் போடுங்கன்னு சொல்லிடுறீங்க.
ஐயோ லட்சு, அப்படியெல்லாம் எந்த வேலையும் பார்த்து விட்றாதீங்க. வேற ஏற்கனவே வெளியே விட மாட்டேங்குது எங்கள் மாமியார்லாம். நீங்களும் இப்படிலாம் எதுவும் சொல்லிட்டீங்கன்னா அவ்வளவுதான், வீட்டிலேயே போட்டுருவாவ.
ஆமா, அப்படியே நீங்களும் வீட்டில் இருந்துட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்க. சரி லட்சு, இப்போ நீங்க படுக்க போறீங்களா இல்லையா? நான் படுக்கல, கொஞ்ச நேரம் இப்படி உட்கார்ந்துருப்பேன். அப்புறம் பத்திராளி அக்காவோ இல்லைன்னா சரசோ ஃபோன் பண்ணனா எந்திரிச்சு நேராக ரூமுக்கு போக வேண்டியதுதான். அப்படியா? அப்ப நீங்க உட்கார்ந்துருங்க, உங்க மாடியில நாங்கள் படுத்துக்கிடியோம். அவியல்வே ஃபோன் பண்ணாவன்னா எழுப்பி விடுங்க, அதுக்கப்புறமா நம்ம போவோம். என்ன
ஆமாம் லட்சு, எனக்கும் அங்கங்கே வெளியே சுற்றிட்டு வந்தது நல்லா டயர்டாக இருக்குது. நல்லா இப்போ மூக்கு முட்டை சாப்பிட வேற செஞ்சிட்டோமா, நல்லா தூக்கமாக வருது. நாங்கள் வே உங்கள் மடியிலேயே படுத்துக்கிடியோம். போ போகும்போது எழுப்பி விடுங்க என்ன.
என்ன லட்சுக்கிட்ட கேட்டுக்கிட்டு கேள்வி, படு வா. பெரிய பொண்ணு, உன் மேல கால் மட்டும் போட்டுக்கிறிய என்ன? எனக்கு யார் மேலேயாவது கால் போட்டாதான் தூக்கம் வரும் பத்துக்க.
இது வேறயா? சரி சரி, போட்டுக்க போட்டுக்க.
என்னனிதான் இவளுக்கு இந்த நேரத்துலயும் தூக்கம் வருதா தெரியல. கடைசியில நம்ம நிலைமை இப்படி ஆகி போச்சே.